அடைபவர் சிவமே ஆகும் அதுவன்றி தோன்றும் என்ற கடன் இது ஏது என்ன உண்ணம் கண்டிடா தம்மை பின்னும் தொடர்வரும் அருளினாலே தோன்றுவா காணாராயின் உடையவன் அடிசேர் ஞானம் இது சிவாத்துவித சைவர் சிவாத்துவித சைவர் ஐக்கியவாதி சிவாத்துவித சைவர் ரெண்டு பேருக்கு மறுப்பு இந்த பாட்டு அடைபவர் சிவமே ஆகும் அதுவன்றி தோன்றும் என்ற கடன் இது ஏது நாம் திருவுருளை பெற்றவங்க சிவமாக நிற்பாங்க அடைபவர் சிவமே ஆகும் அடைபவர் எது அருளை அடைபவர் அருளை அடைபவர் சிவமே ஆகும் சிவமே ஆகும் அது வந்து தோன்றும் என்ற இது ஏது என்னில் நானே சிவமாயிட்டேன் இனி நான் ஏன் போய் சிவபெருமான சேரணும் சேரணும் அவர் என்ன கொடுத்துரு போறாரு நானே சிவமாயாச்சு ஆனால் என்ன வேண்டாம் நான் போய் சிவபெருமான கலக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை சொல்றோம் யாரு ஐக்கியவாதி சிவ சிவாத்துவித சைவன் வித அடைபவர் சிவமே ஆகும் அருளை அடைபவர் என்ன ஆயிடுவாங்க அவனே சிவம் ஆயிடுவான் அப்புறம் இன்னொரு சிவத்துக்கு எதுக்கு போகணும் இன்னொரு சிவத்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது எனவே அதுவன்றி தோன்றும் என்ற கடன் இது ஏது அது அதுக்கப்புறம் நீ போய் சிவபெருமானோட கூடி நீ இன்பத்தை நுகரணும்னா சொல்ல வேண்டாம் அதெல்லாம் ரொம்ப அதிகம் தேவையில்லை என்று சொன்னான் முன்னம் கண்டிடா முன்னம் கண்டிடா தம்மை ஐயா இப்ப வந்து நின்னுக்கிட்டு நான் சிவபெருமான் நான் ஒண்ணுதான் தெரிய நேரத்து சொல்லியிருக்க வேண்டியதானே இதை எப்போ இந்த பெத்த நிலையில கிடந்த தேவலத்துல கிடந்த அப்பவே என்ன சொல்லிருக்கணும் நீ எல்லாம் உனக்கு வேண்டாம் சாமி இல்லை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா அப்போ சாமி காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்கிற நீ நானும் கொண்டுதான் என்னையா சொல்ற என்னதுங்க முன்னம் கண்டிடா தம்மை முன்னம் கண்டிடா முன்னாடி கேவலத்திலையும் சகலத்திலையும் உன்னையே உனக்கு பார்க்க தெரியாது நீ இப்ப நீ சிவன் சொல்லிட்டு இருக்க முதல்ல உன்னையே உனக்கு காட்டினது யாரு அவன் தாயா காட்டு உன்னை காட்டின அவங்க நீ இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கிற நானே சிவன் சொல்லிட்டு இருக்கிற நானே சிவன் முன்னம் கண்டிடா தம்மை பின்னும் தொடர்பும் அருளினாலே தோன்றுமா காணாராயன் முன்னாடி உன்னை காட்டினாரு இப்போ என்ன காட்டிட்டு இருக்கிறாரு தன்னை காட்டிட்டு இருக்கிறார் பின்பு தன்னை காட்டி என்னதுங்க தொடர்வதும் அருள் இந்த கண வரைக்கும் உனக்கு அருள் செஞ்சுட்டு இருக்கிறாரு தெரியுமா நான் சிவமாக நிற்கிறேன்னு பேசுறியா இல்லையா இது பேசுறதையும் அவன் தான் செஞ்சுட்டு இருக்கிறான் உன்னை இதுவரைக்கும் அருள் செய்து கொண்டு இருப்பது யாரு தான் நீ என்ன செய்யக்கூடாது அந்த உடையவன் அடிசையர் ஞானம் உடையவன் உன்னை ஆளாக உடையவன் அவன் ஆண்டான் அடிமை அந்த உடையவன் அடிசேர் ஞானம் அந்த திருவெளியை சேர்கிற சிவஞானம் உணர்தல் என்று அடைதல் அந்த திருவழி ஞானம் உணர்த்தவில்லை என்று சொன்னால் திருவழி ஞானத்தை உணரவில்லை என்று சொன்னால் அவனை அணைய முடியாது அவனை அணைய முடியாது அப்படின்னு என்ன அர்த்தம் நீ நந்தாஞ்சவன் ஆந்தாஞ்சிவன் சொல்லிட்டு இருக்க வேண்டியதான் அவன் காட்டினாதான் நீ அவனை அடைய முடியும் அப்போ அடங்கி நிற்கணும்னா அதையும் அவன் கொடுக்கணும் இப்போ உனக்கு அதை கொடுக்கல எதை கொடுக்கல அடங்கி நிற்கிற தன்மை உனக்கு கொடுக்கல நீ இப்படி தான் பேசிட்டு இருப்ப அப்போ அவன் என்னைக்கு உனக்கு அந்த தன்மையை கொடுக்கறானோ அப்பதான் நீ என்ன செய்வே காட்டு விற்றா பாட்டு விற்றாள் பாடாதாரோ காட்டு விற்றான் காணாதாரோ பணி விற்றாள் பணியாதாரோ சித்தாந்த செய்வார் என்ன செய்யறாரு பணி வைக்கிறார் ஆனால் அங்கே போய் நான் சாமியின் நான் அடிவீங்க அப்படின்னு நினைக்கிறேன் அவன் என்ன செய்யறான் ஆட்டு வைக்கிறான் அவன் செய்யறான் நீ நான் ஒண்ணுதான் நீ நான் ஒண்ணுன்னு அவன அவனை ஆட்டு வைக்கிறான் நம்ம என்ன செய்யறான் பணி வைக்கிறான் அப்போ அவன் என்னைக்கு உன்ன பணி வைக்கிறானோ அப்பதான் உனக்கு அது வரும் இப்ப நான் அவன் சொன்னான் புரியாது யாருக்கு புரியாது ஐக்கியவாதிக்கும் புரியாது சிவாதி செய்வதற்கும் புரியாது உனக்கு புரிய பக்குவம் வருகிற காலத்துல தான் புரியும் தற்போத இருக்கிற ஆன்மாவிற்கு உணர்த்த முடியாது எந்த ஆன்மாவுக்கும் உணர்த்த முடியாது அந்த தற்போது என்ன ஆயிடும் அறிவை மறைச்சது உபதேசம் பயன் தராது உபதேசம் பயன் தராது எனவே என்னது அவன் ஞானம் உணர்த்தவில்லை என்று சொன்னான் அவனுக்கு அடிமையாக நிற்கிற தன்மை உனக்கு வராது சரி அப்படியா நீ சுகபெருமான சொல்றையா சரியா சொல்லிக்கோ அப்படியே சொல்லிக்கோ இப்போ உனக்கு வேற வாய்ப்பு இல்லை சொல்ற வரைக்கும் சொல்லு அவன் என்னைக்கு உனக்கு அறிவுரை நின்று உணர்த்துறான்னா அன்னைக்கு உணர்ந்து கொள்வான் என்று அவனை கைவிடுகிறான் சரி அடுத்த பாடல் எண்பது